வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ரெண்டு டாபிக்கை வந்து பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இயக்குனர் mysskin இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவிலுக்கெல்லாம் போக வேண்டாம், படத்துக்கு போங்க, தியேட்டருக்கு போங்க படம் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர் mysskin வந்து பேசின ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகி கடுமையான எதிர்ப்புகளை அந்த வீடியோ வந்து சம்பாதிச்சுக்கிருக்கு. என்னன்னா, நம்மளுடைய பார்வை என்ன, கோவிலுக்கு போக வேண்டாமா, ஆனா இவங்க எடுக்கக்கூடிய மோசமான படங்கள் இருக்கு பார்த்தீங்களா. நீங்க இயக்குனர் மிஸ்கினே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய படங்களுடைய வரிசையை நீங்க பாருங்க. ஒன்று என்ன, ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் அந்த படத்தோட பேரு. இன்னொரு படம் பேர் என்ன அப்படின்னா சைக்கோ. இன்னொரு படம் பேர் என்ன அப்படின்னா அஞ்சாதே, கண்ணதாசன் காரைக்குடி பேரை சொல்லி ஊத்தி குடி அப்படின்னு பாட்டு வரக்கூடிய படம் அஞ்சாதே அப்படிங்கிற ஒரு படம். அடுத்து பிசாசு அப்படிங்கிற படம். இதெல்லாம் இந்த mysskin எடுத்த படம். கோவிலுக்கு எதுக்காக போறோம்? என்னை கேட்டால் நான் என்ன சொல் என்ன தெரியுமா சொல்லுவேன், சாமியை வேண்டுறதுக்காக போறேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் இருக்காங்க அப்படிங்கிறத நான் உணர்றேன், அதனால நான் கடவுள்கிட்ட வேண்டுறதுக்காக நான் கோவிலுக்கு போறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னொரு ஃப்ரெண்டு என்கிட்ட ஒருத்தன் இருக்கான், என்னுடைய ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு சாமி மேல நம்பிக்கை கிடையாது, கடவுள் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை, ஆனா ஏதோ ஒரு சக்தி இருக்கு, கோவில்ல ஒரு அமைதியை வந்து உணர முடியுது, ஒரு நிம்மதி வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பன் என்கிட்ட இருக்கான். அப்ப சயின்டிஃபிக்காக பார்த்தாலும் கோவிலில் நிறைய அந்த பாசிட்டிவ் வைப்பு வரக்கூடிய ஒரு இடமாக கோவிலை வந்து அறிவியல் அறிஞர்கள் வந்து பார்க்குறாங்க. அப்போ அமைதி தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய கோவிலுக்கு போக வேண்டாமா? ஆனால் இப்படி வன்மத்தை விதைக்கக்கூடிய, குடிக்கணும் அப்படின்னு ஒரு நினைப்பை விதைக்கக்கூடிய இவங்க எடுக்கக்கூடிய படத்துக்கெல்லாம் வந்து போகணுமா, தியேட்டருக்கு போகணுமா? இது என்ன பாஸ் காமெடியா இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் வந்து இப்போ மிஸ்கினை பார்த்து கேள்வி எழுப்புறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. மிஸ்கினுடைய இந்த பேச்சுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்படிதான் நடிகை ஜோதிகா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பெரிய கோவில் கோவிலுக்கு வந்து காசு வந்து போடுறதுக்கு பதிலாக ஒரு ஒரு மருத்துவமனை வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தத்துவம் பேசுறாங்க. ஜோதிகா, mysskin இவங்கெல்லாம் கோவிலை மையப்படுத்தி பேசுறாங்களே, மற்ற மத தலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து மையப்படுத்தி அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு இவங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இந்த திராவிட சினிமாக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய இந்த சினிமாக்காரர்கள் இவங்க இப்படி தான் வந்து பேசுவாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு பொருட்டாலாம் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் கமெண்ட் போடுறதையும் நம்ம பரவலாக வந்து பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். கோவிலுக்கு போகாதீங்க, படத்துக்கு போங்க அப்படின்னு சொன்ன mysskin அவர்களுடைய இந்த பேச்சு குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் கோவிட் தடுப்பூசி இருக்கு பார்த்தீங்களா, முக்கியமாக ரெண்டு தடுப்பூசி போடப்பட்டுச்சு. ஒன்று கோவிஷீல்டு, இன்னொன்று கோவேக்சின். இந்த ரெண்டுல கோவிஷீல்டு தான் அதிகமாக வந்து போடப்பட்டுச்சு. இந்த கோவிஷீல்டை யார் தயாரித்தது அப்படின்னா ஆஸ்ட்ராஜெனிகா அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அதன் பிறகு ஆக்ஸ்போர்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கப்பட்டது. இந்தியாவில் சீரம் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜி இருக்காங்க பார்த்தீங்களா, இன்ஸ்டிடியூட்டு, அங்கே தான் கோவிஷீல்டு தடுப்பூசி வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். நானும் கோவிஷீல்டு தடுப்பூசி தான் போட்டிருக்கேன். பிரதமர் modi அவர்களிருந்து ஆரம்பித்து எல்லாருமே கோவிஷீல்டு, அதுவும் பிரைம் மினிஸ்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரோல் மாடல். ஓகே, இப்போ இவ்வளோ பெரிய ஒரு தடுப்பூசியை வந்து பொதுமக்கள் வந்து போட்டுக்க ஆர்வம் எப்படி வந்துச்சு அப்படின்னா modi தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது. இந்த முன்கள பணியாளர்கள் போட்ட பிறகு அடுத்த ஒரு கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஓப்பன் ஆன உடனேயே முதல் நபராக நரேந்திர modi அவர்கள் தான் தடுப்பூசி போட்டுக்கிட்டு ஒரு உதாரணமாக விளங்கினாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன தெரியுமா, இந்த ஆஸ்ட்ராஜெனிகா அப்படிங்கிற அந்த நிறுவனம் இருக்காங்களே, அவங்க நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோவிஷீல்டு தடுப்பூசினால பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. எப்படிப்பட்ட பக்க விளைவுகள்? ரத்தம் உறையிற அந்த காம்ப்ளிகேஷனு, இல்லை ரத்த திட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய எண்ணிக்கை குறையிறது. இப்போ நம்மளுக்கு வந்து டெங்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த ரத்த திட்டுகளுடைய அந்த எண்ணிக்கை வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னதாக ஒரு செய்திகளை பார்க்க முடியுது. இதன் பிறகு நிறைய பேர் பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துக்கோங்க, கோவிஷீல்டு தான் போட்டிருக்கோம், ரத்தம் உறையிற பிரச்சனை வர வர வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரத்த திட்டுகளுடைய எண்ணிக்கை குறையும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ரைட்டப் எழுத வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று, எல்லாமே அரசியல்வாதிகள்லேருந்து ஆரம்பித்து modi அவர்கள்லேருந்து ஆரம்பித்து மத்திய அமைச்சர்கள் எல்லாமே இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஃபேக்ட் ஒன்று. ரெண்டாவது என்ன தெரியுமா, மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு பயப்படவே வேண்டாம், எந்த தடுப்பூசி போட்டாலும் பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு பத்து லட்சம் பேர் போடுறாங்க அப்படின்னா அதில் ஒரு பேர் ரெண்டு பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் மருத்துவர்களுடைய விளக்கமாக இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு மெடிக்கலுக்கு போங்க, மெடிக்கலுக்கு போயிட்டு ஜஸ்ட் பேராஸ்டமல் அந்த சிறப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மருந்து இருக்குல்ல, அதை வாங்கி பாருங்க. அந்த பேராஸ்டமல் அந்த மருந்துலேயே பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் பேராஸ்டமல் நம்ம வந்து குடிக்கிறது இல்லையா, சாப்பிட்றது இல்லையா? அப்போ எந்த ஒரு மெடிசனாக இருந்தாலும் பக்க விளைவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரியான விகிதம் தான், பத்து லட்சம் பேரில் ஒரு பேர் ரெண்டு பேருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விளக்கமாக இருக்குது. பொதுவாக மருத்துவர்கள் என்ன அறிவுரை கொடுக்குறாங்க அப்படின்னா, இரவு நேரங்களில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு இல்லை கொழுப்பு நிறைந்த உணவுகள் அதிகமாக வந்து சாப்பிட்றது, இரவு ரொம்ப நேரம் வந்து தூங்காமல் டிவி பார்க்குறது, லேட் நைட் வந்து தூங்குறது, இது மாதிரி தூக்கம் சரியா சரியா இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான காரணங்கள் அடிப்படையில் தான் ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நல்ல உடற்பயிற்சி, நல்ல உணவுகள், இதை வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தாலே எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் வராது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஓகே, கோவிஷீல்டு, கோவேக்சின் எந்த வேக்சின் போட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறதான் மருத்துவர்களுடைய ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். புரியுற மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு முடியலை, டக்குன்னு என்ன பண்ணுவோம்? ஆம்புலன்ஸை வந்து கூப்பிடுவோம். ஆம்புலன்ஸ் வருது, அந்த பேஷண்ட்டை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிடுது. ஆம்புலன்ஸ் போய்க்கு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுது. இது மாதிரியான நிகழ்வை நம்ம ரொம்ப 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 ரேராக வந்து பார்க்க முடியும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆம்புலன்ஸ் வந்து விபத்தாகி அந்த உள்ளே இருந்த பேஷண்ட் வந்து காலி அப்படிங்கிற மாதிரியான செய்தியை எப்போ நம்ம பார்ப்போம்? ரொம்ப ரேராக வந்து பார்ப்போம். ஆனால் ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது அத்தியாவசியம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் டக்குன்னு யாருக்காவது முடியலைன்னா ஆம்புலன்ஸுக்கு தான் கூப்பிடுவோம். அது மாதிரி தான் இந்த வேக்சினும், கோவிஷீல்டு, கோவேக்சின் இதெல்லாம் அத்தியாவசியம். இது போடாமல் இருந்திருந்தா இந்நேரம் நம்ம உயிரோட இருந்திருப்போமா அப்படிங்கிறதே தெரியலை. அப்போ இது நம்மளுடைய உயிரை வந்து காப்பாற்றிருக்கு. பக்க விளைவுகள் அப்படிங்கிறது மருத்துவர்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப ஒரு ரேரான சுச்சுவேஷன். ஓகே, பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு அப்படிங்கிற பக்க விளைவுகள் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதனால யாரும் பேனிக் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த ரெண்டு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.